இருக்காங்க. இப்போ நாங்கள் இங்கே வரலன்னா உள்ள வேலையை அவசரம்
இல்லையா?
மேட்டர் முடிஞ்ச அவ்வளவுதான். இதுக்கப்புறம் சாப்பிட்டா நீங்க என்ன மேட்டர் வர போகுதுல.
இப்ப நாங்க என்ன செய்யணும்னு சொல்லுங்க. நீங்க சொல்றதை நாங்க கேக்குறோம்.
நீங்க ஒண்ணும் செய்ய வேணாம் ஐயா, நீங்க போனா நீங்க உங்க டியூட்டி பாருங்க, உங்க டியூட்டி பாருங்க பாருங்க.
எனக்கு ஒண்ணு
ஆனா அங்க வருகிற வாகனங்களையும் டேங்கர்களையும் பார்க்கும் பொழுதும்
இந்த பகுதி நிலத்தடி தண்ணியை பாழாக்கிக்கிட்டு இருக்கு, வயலெல்லாம் நாசம் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அதிகாரிகள் சில பேர் சான்று கொடுப்பாங்க. ONGC அது மாதிரி சொல்லும், எல்லாத்தையும் அழிச்சு
என்ன நடக்குது, என்ன வேலை, என்ன செய்யுதுன்னு கேட்கறாங்க. அதுக்கு அவங்க சொன்னாங்க,
இந்த நிலையில் நாங்கள் மராமத்து பண்ணுறோம், பராமரிப்பு பண்ணுறோங்கிற பேரில் 10 நாளைக்குலேருந்து ஒன்றரை
உள்ள போக கூடாதுங்கிறாங்க. உள்ள போய் பார்த்துட்டு வரலாங்களா?
இல்லை வேண்டாம்.
நான் பார்த்தேன், அதனால கேட்டேன். நான் கண்ணால பார்த்தேன், நீங்க பேசுற அந்த இன்ஃபார்ம், அதனால கேட்டேன். ஒண்ணும் இல்லை, உங்க டியூட்டி, உங்க டியூட்டி.
சூப்பர்வைசர்கிட்ட தான் நான்.
அதுதான் சொன்னேன்.
ONGC office staff வர தொடங்குறாங்க, டெக்னீசியன்ஸ் வர தொடங்குறாங்க.
இல்லை இல்லை, இது சாதாரண ரிப்பேரிங் தான் அவங்க சொல்லுவாங்க. ஹார்ட்டையே பேத்து வச்சுட்டு வேற ஹார்ட்டை ஆயில் எடுக்கிறீங்க.
உள்ள ஆயில் வெளில வருமா இல்ல?
உள்ள உள்ள அது ஃபுல்லா அவங்களுக்கு தான் தெரியும்.
சரி,
நமக்கு வந்து கான்டாக்ட்.
இந்தந்த பொருட்கள் வரும்.
மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் வட்டம் therizhandur மேலத்தெருவில் ONGC plant ஒன்று பணி நிறுத்தப்பட்ட நிலையில இருந்தது. திடீர்னு டேங்கர் லாரிகள் உள்ள வருது, கிரேன் உள்ள வருது, பலதரப்பட்ட கனரக வாகனங்கள் வர தொடங்குது. அப்போ உள்ளூர் வாசிகள் அவங்கள தொடர்பு கொண்டு கேட்கறாங்க, என்ன நடக்குது, என்ன வேலை, என்ன செய்யுதுன்னு கேட்கறாங்க. அதுக்கு அவங்க சொன்னாங்க, ஒரு நாள் பராமரிப்பு பணிக்காக வந்திருக்கிறதா சொன்னாங்க. ஆனால் 2 நாள் ஆச்சு, 3 நாள் ஆச்சு, 4 நாள் ஆச்சு, வேலை முடியல. திடீர்னு புகை கழிவுகள் அதிகமா வெளியாக ஆரம்பிக்குது. உள்ளூர்வாசிகளுக்கு அச்சம் ஏற்படுது. மீண்டும் உள்ளூர்வாசிகள் அவங்களை தொடர்பு கொண்டு, ஒரு நாள் பராமரிப்பு பணின்னு சொன்னீங்க, 4 நாள் ஆகுது, இப்ப கடினமான நச்சு கழிவுகள் வெளியாகுது, என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும் பொழுது, நாங்க 4 நாளைக்கு வேலையை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அங்க வருகிற வாகனங்களையும் டேங்கர்களையும் பார்க்கும் பொழுதும் அந்த புகை கழிவுகளை பார்க்கும் போதும் மீண்டும் ONGC அங்க வேலையை ஆரம்பிச்சிட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு அச்சம் ஏற்படுது உள்ளூர்வாசிகளுக்கு. அதன் காரணமாக உள்ளூர்வாசிகளும் பல தரப்பட்ட அரசியல் பிரமுகர்களும் பல தரப்பட்ட சமுதாய தலைவர்களும் கலந்து ஆலோசனை செய்து 01.07.2025 காலை 10 மணி அளவில் therizhandur கடைத்தெருவில் salai mariyal poraattam செய்வதாக முடிவு செய்து 01.07.2025 காலை 10 மணி அளவில் பல தரப்பட்ட மக்கள் அனைவரும் ஒன்று கூடி அந்த salai mariyal போராட்டத்தை தொடங்க இருந்தாங்க. இந்த நிகழ்ச்சியில பேராசிரியர் பெரும் மதிப்பிற்குரிய tha.seyaraman, தலைமை ஒருங்கிணைப்பாளர் meethen திட்ட எதிர்ப்பு கூட்டமைப்பு அவர்களும் கலந்துகிட்டாங்க. அவங்க கலந்துகிட்டு உள்ளூர் வாசிகளுக்கு என்ன ஆலோசனை வழங்கினாங்க, என்ன வழிமுறை நெறிமுறைகளை சொல்லி தந்தாங்க அப்படிங்கிறத நீங்களே நேர்ல பாருங்க வீடியோவை. குத்தாலம் காவல்துறையும் வந்திருந்தாங்க. எந்த சட்ட மீறல்களும் விதி மீறல்களும் நடக்காம நாங்க பாத்துக்கிறோம் அப்படிங்கிற உறுதிமொழியும் கொடுத்தாங்க. மேற்கொண்டு நடந்த பேச்சுவார்த்தைகள் என்ன நடந்தது அப்படிங்கிறத வீடியோ போடுறோம், பார்த்துக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
பார்க்கறதுக்கு முன்னாடி அங்க என்ன நடக்குதுங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு இது வந்து 2008ல இருந்து பழைய கிணறு, ரொம்ப பழைய கிணறு. இதுல வந்து அதிகமா ஆயிலோ அந்த கேஸோ இல்லை. அதனால வந்து யூசேஜ் இல்லை. ரொம்ப நாளா பழைய 2008ல இருந்து அதுல ஒன்றும் ப்ராசஸ் இல்லை, இருக்கே ஒழிய பட் அப்படியே எண்ணெய் எடுக்கல, ஒன்றும் பண்ணலை. அப்ப ரொம்ப நாளா இருக்கிறதுனால என்ன ஆகுது, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா அந்த கேஸ் வந்து ஒரு இடத்துல லீக் ஆகுது. வேற ஒன்றும் இல்லை.
மூடுறதா இருந்தா எங்களுக்கு மகிழ்ச்சி. ஆனா அவங்கள பற்றி நீங்களும் கொஞ்சம் அறிஞ்சு வச்சுக்க வேண்டியது பெரிய அடியாமங்கலம்
அடிக்கமங்கலம்.
அடியாமங்கலம் இங்க இந்த மூங்கித்தோட்டத்துக்கு 2 கிணறு அமைச்சார். அந்த 2 கிணறும் முழுமையா ஹைட்ரோ கார்பன் கிணறு. அப்பயே அதாவது ஹைட்ராலிக் ஃப்ராக்சரிங்னு ரசாயனத்தை செலுத்தி செயற்கை பூகம்பத்தை உண்டாக்கி உறிஞ்சி எடுக்கிறது இருக்குல்ல, அந்த முறையை சேர்ந்த கிணறு ரெண்டும். அப்ப நாங்க தடுத்து நிப்பாட்டினோம். அப்ப இது குறித்து அவங்கள வேலை செய்ய விடலை. அது குறித்து அவங்க மேடம் அதனால அது வரைக்கும் காத்திருக்கோம்.
கொஞ்சம் தள்ளி கொஞ்சம் உள்ள இறங்க நின்று போட்டோ எடுத்துருக்கேன்.
அவங்க அங்க
பஸ்ஸில் வந்து.
மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் வட்டத்தில் தேரெழுந்தூருக்கு அருகாமையில் melayurங்கிற பகுதியில் இருக்கக்கூடிய ONGCயுடைய பழைய எண்ணெய் கிணறு ஒன்று இந்த பகுதி நிலத்தடி தண்ணியை பாழாக்கிக்கிட்டு இருக்கு, வயலெல்லாம் நாசம் பண்ணிக்கிட்டு இருக்கு. அது வந்து பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தில் இதெல்லாம் மூடிடுவாங்க, கைவிடுவாங்கன்னு நினச்சோம். ஆனால் கடந்த 10 நாளாக ரகசியமாக கொண்டு வந்து தளவாடங்களை இறக்கி வேலை செய்யுது ONGC. அவங்க என்ன வேலை செய்கிறாங்கன்னு காவல்துறைக்கு தெரியாது, ஆர்டிஓவுக்கு தெரியாது, மாவட்ட ஆட்சியருக்கு தெரியாது, யாருக்கும் தெரியாது. அவங்க என்னமோ சாம்ராஜ்யத்தில் அரசாள்றது மாதிரி நினச்சி ONGC செஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த பகுதி நிலத்தடி தண்ணியெல்லாம் பாழாச்சு, எல்லாம் காசு கொடுத்து தான் தண்ணி வாங்கி குடிக்கிறோம். விவசாயம் இன்னும் கொஞ்ச நாளையில் நின்றுடும், ஏன்னா கச்சா எண்ணெய் கலந்துக்கிட்டு இருக்குது. இந்த நிலையில் நாங்கள் மராமத்து பண்ணுறோம், பராமரிப்பு பண்ணுறோங்கிற பேரில் 10 நாளைக்குலேருந்து 1.5 மாதம் 2 மாதமெல்லாம் வேலை நடத்தினா இந்த மக்கள் எங்கே போகிறது? அகதியாக வெளியேறதா? வேறு வழி இல்லாமல் தான் இன்றைக்கி இங்கே கூடியிருக்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பெரும் போராட்டத்தை எல்லாரும் வந்த உடனே தொடங்கிடுவோம். அதுக்குள்ளார காவல்துறை வந்து சொன்னாங்க. அது வந்து நாங்கள் அதுதான் சொல்லியிருக்கிறோம், அந்த வேலையை உடனடியாக நிறுத்தி வாகனங்களையும் அப்புறப்படுத்துங்க. அது என்ன பிரச்சனை, நாங்கள் சின்ன வேலை தான் செய்கிறோன்னா உரிய ஆவணங்களோட அதிகாரிகள் முன்னிலையில், மாவட்ட நிர்வாகம் முன்னிலையில் அதை அவங்க பேசட்டும், அண்டர்டேக்கிங் எழுதி கொடுத்துட்டு அவங்க வெளியேறட்டும். நாங்கள் வந்து எந்த வேலையையும் அனுமதிக்கிறதா இல்லை, அவங்க பொய் சொல்கிறாங்க. ஆகவே உடனடியாக அந்த வேலை நிறுத்தப்பட்டால் இன்னைக்கு போராட்டம் நாங்கள் நடத்த மாட்டோம். இல்லைன்னு சொன்னால் மக்கள் போராட்டத்தினுடைய தொடக்கமாக இது அமையும்.
நன்றி.
இதுக்கு முன்னாடி கடந்த 10 வருஷத்துல அவங்க எடுத்த வாட்டர் ரிப்போர்ட் எல்லாம் ஒப்பிட்டு பாருங்க, ஒரு மாற்றமும் வரல பாருங்கன்னு சொன்னாங்கன்னா அதை நம்ம என்னன்னு பார்ப்போம். அதனால இப்ப வேலையை நிப்பாட்டிட்டு வாகனத்தை
இப்போக்கி வேலை நிப்பாட்ட சொல்லியாச்சு. வாகனத்தை எடுக்க சொல்லிடுவாங்க.
போதும்.
இப்போ தாசில்தார் மேடம் பேசியாச்சு, அவங்களும் வரேன்னு சொன்னாங்க.
சரி சரி,
அவங்க இங்க வச்சு பேசணுமா இல்லை தாசில்தார் ஆஃபீஸ் வச்சு பேசணுமா?
தாசில்தார் ஆபீஸ்ல நேரா கலெக்டர் ஆபீஸ் இல்லைன்னா ஆர்டிஓ ஆபீஸ்ல வச்சு பேசு. அது பேச்சுவார்த்தை.
டைமிங் போடுவோம்.
அது ஆமா, ஏன்னு கேட்டா இன்னைக்கு வைக்க முடியாது, இன்னைக்கு வைக்க முடியாது. அதை முறையா இன்ஃபார்ம் பண்ணி, இங்க தேரெழுந்தூருங்கிறதுனால அவங்க ஜமாத்தார்கள் இருக்காங்க, பல்வேறு சமூக தலைவர்கள் இருக்காங்க, சோசியல் ஆக்டிவிஸ்ட் இருக்கிறாங்க, அவங்க எல்லாம் இருக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கெல்லாம் முறையா இன்ஃபார்ம் பண்ணி அதை பேசணும். நாங்க இந்த வேலை தான் செய்ய போறோம் அப்படிங்கிறத அவங்க கான்கிரீட்டா ப்ரூஃப் வாயால சொல்லாம, எல்லாருக்கும் கொடுங்க தம்பி, இப்ப வேண்டாம், வாயால சொல்லாம அவங்க ப்ரூஃபோட வரட்டும். அவங்கள்ட்ட அதிகாரிகள் முன்னிலையில பேசுவோம். அவங்க எங்களுக்கு அண்டர்டேக்கிங் கொடுக்கணும். எப்படி நாங்க நமக்கு அழிஞ்சிட்டோம், ஒரு நாள், 3 நாள் அல்லது 7 நாள், இதுதான் இந்த ரிப்பேரிங். ஏன்னா நாங்க கடந்த காலத்துல பார்த்தது, படித்து அறிஞ்சது, அதன் அடிப்படையில 1.5 மாசம் 1 மாசம்லாம் நடத்தினா பழைய வேலைகளை வந்து அவங்க கோளாறு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு அர்த்தம். நான் கூடுதலா உங்களுக்கு இன்னொரு இது, லாரிகள்ல குழா கொண்டு வருவாங்க. ஒரு எண்ணெய் கிணறு இருக்குன்னா இதெல்லாம் கைவிடப்பட்டதுதான்.
ஆமா,
இந்த கிணறு அரசாங்கம் என்ன சொல்லிட்டு, தமிழ்நாடு அரசு இனிமேல் புது கிணறு அமைக்க முடியாது, சட்டம் தடுத்துட்டு. ஆனா அவங்க பழைய கிணறுக்குள்ளாரியே புது வேலையை நடத்திடுறது,
ஆழமா இருக்கிறது.
ஆழமாக்க முடியாது. அதாவது எப்படின்னா, ஒரு கிணறு இப்படி இருக்கும், இப்படி கூர்ப்பா முடியும், அதுக்குள்ளார வந்து டீப்பனிங் த வெல்ங்கிறது கிடையாது, அது சாத்தியம் இல்லை. ஆனா இவங்க என்னன்னா உள்ள புகுந்து ஒரு 1500 மீட்டர்ல பக்கவாட்டுல டைரக்ஷனல் ட்ரில்லிங் அல்லது சைட் ட்ராக்கிங்னு பேரு போட்டு புது கிணறு 3 கிலோமீட்டர் போற ஆழத்துக்கு பக்கவாட்டுலயே போறாங்க. அதுக்கு வந்து நிறைய 4 லாரியில இப்ப கொழா போச்சே என்ன செஞ்சீங்கன்னா பதில் சொல்ல மாட்டாங்க. சைட் ட்ராக்கிங் பற்றி நான் கேட்கும்போது அவங்க அமைச்சர் சிவ ஐயநாதன் என்ன சொன்னாங்கன்னா, தமிழ்நாடு அரசு அதை அனுமதிக்கலையே அப்படின்னு சொன்னாங்க. போன குழாயை என்ன செஞ்சாங்க? பூமிக்குள்ளார சொருகுறாங்களே, எங்க போகுது? 3 கிலோமீட்டர் ஆழத்துக்கு அதை செலுத்தி இருக்கிறாங்க, பல இடங்கள்ல செஞ்சிட்டாங்க. இதை பற்றி மாவட்ட நிர்வாகத்தையும் அவங்க இருட்டுல வச்சிருக்காங்க, காவல்துறைக்கும் அவங்க என்னன்னு சொல்லல. வரம்பு மீறி இதுதான் நாங்க விதிமுறை மீறல்னு சொல்றோம். சட்டப்படி நாங்க இதை எப்படி பாக்குறோம்னா, சட்டத்தை சொல்லுது no new project no new ஆக்டிவிட்டின்னு வருது. அதுல புது ப்ராஜெக்ட் மட்டும் அனுமதிக்கல, புது செயல்பாடும் அனுமதிக்கப்படல. இது வந்து புது செயல்.
நம்ம தமிழ்நாடு கவர்மெண்டா?
இவங்க அதாவது தமிழ்நாடு
பாதுகாக்கப்பட்ட
பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டல சட்ட மேம்பாட்டு சட்டம் 2020ல இந்த ஷரத்து வருது.
மேம்பாட்டு சட்டம்.
நாங்க இதுல சொன்னா இது நியூ ஆக்டிவிட்டின்னு பேரு, நீ செய்யக்கூடாதுங்கிறோம். இல்ல இல்ல இது சாதாரண ரிப்பேரிங் தான் அவங்க சொல்லுவாங்க. ஹார்ட்டையே பேத்து வச்சுட்டு வேற ஹார்ட்டை பொருத்துறத அவங்களை பொறுத்தவரைக்கும் சாதாரண ஆக்டிவிட்டி அப்படிங்கிறாங்க. அது அவங்களுக்கு எண்ணெயும் எரிவாயும் வந்தா சரி, நம்ம எங்கதான் போறது, இருக்கிறதெல்லாம் எழுதிட்டு எங்க போவோம்? அதனால நம்ம ஸ்ட்ரகிள் பண்றோம். நீங்க இப்ப நிலத்தடி தண்ணி எடுத்து இப்ப குடிக்க முடியாது. இது எத்தனாம் தேதி கெட்டிச்சுன்னா யாராவது பதில் சொல்ல முடியுமா? கிராஜுவலா கெட்டிக்கிட்டே வந்தோம். விவசாயிகள் காரணம் கிடையாது.
300 அடி வரைக்கும் நல்ல தண்ணி. இவங்க 140 அடி 150 அடி தான் போர் போட்டு எடுப்பாங்க. உடைச்சி கீழே 5 மடங்கு உப்பான தண்ணி, கடல் தண்ணியை விட 5 மடங்கு உப்பான தண்ணி கீழே இருக்கு. இவங்க நடுப்படக்கூடிய தடுப்பு பாறைகள்லாம் ஒட்டச்சி சுத்தி நூறா நொறுக்கி எரிஞ்சிட்டு கீழ் உப்பு தண்ணியும் மேல இருக்க நல்ல தண்ணியும் ஒன்னா கலந்துகிட்டு இருக்கு. எப்படி பார்த்தாலும் 20-25 வருஷத்துக்கு மேல மக்கள் வாழ முடியாத சூழல் வரும். அதுக்குள்ளார நம்ம ஒரு நப்பாசை எப்படியாவது பாதுகாத்துக்க முடியுமா அப்படின்னு அப்படிதான். அதனால இதை இன்னைக்கு இப்ப செஞ்சு கொடுங்க. நான் இன்னைக்கு வந்து
ஐயா எப்ப ஃப்ரீயா இருக்கீங்கன்னு சொல்லுங்க. நாங்க ஏன்னா ஏற்கனவே ஒரு சம்மன் போட்டு பெண்டிங் இருக்கு.
சம்மனை வந்து சார் நீங்க வந்து முதல் நாள் இரவு கொண்டாந்து கொடுக்குறீங்க. அதுதான் காவல்துறையில நடக்கிறது. ஆமா.
இல்ல இல்லைங்க, 30ஆம் தேதி போட்டோம்.
அப்படிதான் நடக்குது. போன் அடிச்சு எங்க இருக்கீங்கன்னு கேக்குறாங்க.
இல்ல இல்ல சார்,
ப்ராப்பரா ஒரு 4 நாளைக்கு முன்னாடி கொடுத்தா ஒரு 4 நாளைக்கு முன்னாடி கொடுத்தா தான் நாங்க வந்து ப்ரிப்பேர் ஆகணும்.
டைரி எடுத்து வாப்பா.
30ஆம் தேதி போட்டதை உங்கள்கிட்ட 26ஆம் தேதி
எப்ப போட்டு விடுவீங்க? வந்துட்டோம். எங்க மதிமுகவுடைய மாநில அதை தம்பி தமுமுகவுடைய மாநில எங்கெல்லாம் போக சொல்லியிருந்தாங்க. நானே எதிர்பார்க்கல தான் கூப்பிட்டாங்க.
பத்தி இல்ல, அவங்க
நீங்க அப்புறம் கூப்பிடுங்க, நாங்க கொண்டு வாங்கிக்கல.
ஈடுபாடு இருந்தா இது ஒரு படம், அது ஒரு படம்.
பைப்லாம் கிடக்குறீங்களா?
இதை பார்க்கலாமா?
இல்ல, இங்க இருந்தே பார்த்தா தெரியுது பாருங்க அந்த பைப்.
போய் பார்க்க மாட்டோம். ஆனா
இந்த பைப் எதுக்கு இங்க கிடக்குன்னு தெரியல. அவ்வளவு பைப்பு
அது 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 எடுத்துக்கோ தம்பி.
உள்ள பாரு, பைப்லாம் கிடக்கு பாருங்க.
உள்ள போனா
அது வாட்டர் டேங்க். தண்ணி தண்ணி அதில் இருக்கு. தண்ணி தான் இருக்கு. வாட்டர் டேங்க் நல்லா இருக்கு. தண்ணி தண்ணி அது அதுதான் அந்த இதில் கனெக்ட் பண்ணோம்னா ஜெனரேட்டர் மூலியமா அங்கே போகும். ஜெனரேட்டர் அங்கே போகிற பிள்ளை தெரியுங்களா? வேலை நடக்கிறது மக்களுக்கு தெரியாதுல்ல.
சரி, ஏத்துனா ட்ரக் வேணுமே. ட்ரக் இல்லாம இதே கிரெயின்
எப்படி கிரெயின்ல ஏத்துவீங்க நீங்க?
இது இல்ல, அந்த மாதிரி ரெடியாவும் இல்லையா? அது எடுத்து வச்சிருக்கிறத டிஸ்கனெக்ட் பண்ணோம். இல்லை,
பொருளை ஏற்றி போகணும். இந்த பொருள் கொஞ்சம் பொருள்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் ரிமூவ் பண்ணிடுவாங்க.
அது எப்படி ஏற்ற முடியாது?
உள்ள போக கூடாதுங்கிறாங்க. உள்ள போய் பார்த்துட்டு வரலாங்களா?
இல்லை வேண்டாம், அது போக வேண்டியது இல்லை, அது போக வேண்டியது இல்லை.
இந்த ட்ரக்கில் எப்படி எடுத்து எங்க வைப்பீங்க கிரேன் வச்சு?
என்ன சார்?
ட்ரக்கு பெரிய ஹெவி ட்ரக்கு வந்து, அந்த ட்ரக்கு மேலே தானே வைப்பாங்க.
ஆமாம், ஆ, ட்ரக் மேலே தான் வச்சு.
இப்போ ட்ரக் எப்போ வரும்? அது
பின்னாடி உங்க கான்ட்ராக்ட் தானே, உங்க கான்ட்ராக்ட்லேயே வருவாங்க, பின்னாடி வருவாங்க சொல்லிட்டு.
இல்ல சொன்னாங்க ரெண்டு பேரு. அது வந்து ப்ரொடக்ஷன் அந்த ஆயில் வெளில உள்ள இருக்குல்ல, அது அதை வந்து செப்பரேட்டர் இது மூலியமா வரும்.
ஆமாம், இது வழியா உறிஞ்சி எடுக்கிறதா?
மற்ற உறிஞ்சி எடுக்கிறதுல சார், ஆட்டோமேட்டிக்கா வரும். ஃபுல் இன்சார்ஜ் அவங்களுக்கு தான் தெரியும். நம்ம வந்து கான்ட்ராக்ட் லேபர்.
இப்போ இதோ நீங்க
அது வந்து செப்பரேட்டர் சார் பேர் அது.
சரி,
அது வழியா ஆயில் வரும் வெளியில, அவ்வளவுதான்.
ஆயில்னா உள்ள உள்ள ஆயில் வெளில வருமா?
உள்ளார இருந்து ஆயில் எடுக்கிறீங்க.
இல்ல
உள்ள உள்ள ஆயில் அது ஃபுல்லா அவங்களுக்கு தான் தெரியும்.
சரி,
நமக்கு வந்து கான்ட்ராக்ட் லேபர்.
தகவல் கொடுக்கறதுக்கு
இல்ல, அதாவது ஒரு நிமிஷம் கேளுங்க. அரை மணி நேரத்துக்கு முன்னாடி சாலை மறியல்ல நாங்க உட்கார போய் காவல்துறை அதிகாரிகளை பேச்சு நடத்தி அங்க வேலையை நிறுத்தாச்சு. ஒரு வண்டி கூட அங்க இல்ல, எல்லாத்தையும் எடுக்க சொல்லியாச்சுன்னு தகவல் கொடுத்துட்டாங்க.
சரி, போகுது இல்ல, அவங்களுக்கு தான் மேடம் தெரியும். நமக்கு வந்து பர்மனன்ட் எம்ப்ளாயி கிடையாது.
புரியுதுங்களா உங்களுக்கு? காவல்துறை அதிகாரி இப்பதான்
தான் போக சொன்னாங்களா?
ஆமா.
சரி,
சார் எனக்கு ஒன்றும் புரியல. கரெக்டா இங்க ஸ்பாட்டுக்கு வந்துட்டீங்க.
எங்களுக்கு எதுவுமே
கரெக்டா இங்க வந்துகிட்டு நாங்க அங்க
இல்ல இல்ல, அவர் செக்யூரிட்டி ஃபோன் பண்ணி இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டாரு. ப்ரோகிராம் டைவர்ட் பண்ணிட்டாங்க, முடிஞ்சு.
இங்க ஸ்பாட்டுக்கு வந்து விட்டு நான் தப்பா ஒண்ணு இப்ப சொல்றது கரெக்டா தெரியல.
இல்ல, அதுக்கெல்லாம் அண்ணா ஃபோன் பண்ணி இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டாப்ல.
இங்க ப்ரோக்ராம் இல்லையா?
மேட்டர் முடிஞ்ச அவ்வளவுதான். இதுக்கப்புறம் ஸ்டார்ட் நீங்க என்ன ஆகுதுன்னு மேட்டர்
எனக்கு
நாங்க என்ன செய்யணும்னு சொல்லுங்க. நீங்க
நீங்க ஒண்ணும் செய்ய வேணாம் ஐயா. நீங்க போறேன், நீங்க உங்க டியூட்டி பாருங்க, உங்க டியூட்டி பாருங்க.
எனக்கு ஒண்ணும் இல்ல.
ஒண்ணும் சொல்ல வேணாம் ஐயா, உங்க டியூட்டி பாருங்க.
உங்களை மாதிரி லேபர் தான்.
பாருங்க பாருங்க பாருங்க, ஒண்ணும் செய்ய வேண்டாம்.
கரெக்டா ஸ்பாட்டுக்கு வந்துட்டு மாறி ஒண்ணு அங்க போன கூப்பிடுறாங்கன்னு சொன்னாங்க.
அவங்கள்ட்ட ஒண்ணுமே
அவங்கள்ட்ட ஒண்ணும் இது பண்ண முடியாது.
கரெக்டா வந்துட்டாங்க ஸ்பாட்டுக்கு.
உங்க டியூட்டி பாருங்க சார்.
நீங்க அதை வண்டியை எங்க கொண்டு வர சொன்னாங்களோ நீங்க எடுத்துட்டு போங்க.
சரிங்க சார்.
போங்க.
எதிர்பார்த்தது தான். சார் உடனே ஃபோன் பண்ணி இன்ஃபர்மேஷன் கொடுத்தாப்ல. அவன் பண்ண முடியும். வா. எதிர்பார்த்தது தான்.
நான் கொடுக்கல சார். இந்த
இல்லை, உங்க டியூட்டி சார், உங்க டியூட்டி. ஃபோன் பண்ணி நான் பார்த்தேன், அதனால கேட்டேன். இல்லை, நான் கண்ணால பார்த்தேன் நீங்க பேசுற அந்த இன்ஃபார்ம், அதனால கேட்டேன். ஒன்றும் இல்லை, உங்க டியூட்டி, உங்க டியூட்டி.
சூப்பர்வைசர்கிட்ட தான் நான்
அதுதான் சொன்னேன், அதைத்தான் நானும் சொன்னேன், வேற தப்பா சொல்ல.
வண்டி வந்திருக்கு சார்.
கரெக்டு தான்.
நம்ம
அதுக்கப்புறம் எதிர்பார்த்தேன் இது நடக்கும்னு எதிர்பார்த்தேன். கரெக்டு தான், தப்பு இல்லை. உங்க டியூட்டி கரெக்டாக செய்யுங்க, அவ்வளோ சூப்பர்.
வெளியில் வரல. நானும் ஒன்றும் எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. இப்போ வந்து நேற்று அவர் வரான் இருக்காரு, அவர் இம்பார்ட்டன் ஏதாவது பேசினாரான்னு கேட்டுக்கிட்டு இங்கே வந்துட்டாப்புல. நான் என்ன சொன்னாரு அவரு?
இது மயிலாடுதுறை மாவட்டம், மயிலாடுதுறை வட்டம், therizhandur உக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய melayurங்கிற பகுதி. இதில் வந்து ongc கிணறு 10 ஆண்டுகளாக இது கைவிடப்பட்டது, பழசு. இதில் எந்த வேலையும் இது வரைக்கும் நடக்கலை. இப்போ திடீர்னு வந்து இந்த கிணறுல 10 நாள் இப்போ வேலை செஞ்சுருக்கிறாங்க. ஆனால் கனரக எந்திரங்கள்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. ஆனால் மக்களுடைய எதிர்ப்பு இன்னைக்கு வந்து salai mariyal நடத்துகிறதா இருந்தது. காவல்துறை, குத்தாலம் காவல்துறை அதிகாரிகள் இதில் அவங்க வந்து இப்போ நடத்த வேண்டாம், இதை வந்து அதிகாரிகள் முன்னிலையில் பேசலாம் அப்படின்னு சொன்னாங்க. இதை மூட தான் போகிறோம் அப்படின்னு சொல்லி ongc சொன்னிச்சுங்கிறாங்க. ONGCயை பற்றி நமக்கு நல்லா தெரியும். கடந்த காலத்தில் இங்கே அடியாமங்கலத்தில் 2 கிணறுகள், அது வந்து ஹைட்ரோ கார்பன் கிணறுகள், ஹைட்ராலிக் ஃப்ராக்சரிங் முறையில் தான் அந்த கிணறுகள் செயல்படும். அப்படிப்பட்ட கிணறுகளை நாம் வந்து தடுத்து நிறுத்தி வச்சோம். அந்த கிணறுகள் 2015 அது தடுத்து நிறுத்தி வச்சோம். அந்த கிணறுகளை நாங்கள் மூடிடுறோம். போன 2024 ஜூலை 10க்குள்ளார அந்த மூடுவதற்கான முழு வேலை திட்டத்தை ஆர்டிஓ கிட்ட சமர்ப்பிக்கிறோன்னு சொல்லிட்டு போனவங்க தான் இந்த ongc. தொடர்ந்து ஏமாற்றுவாங்க, தொடர்ந்து பொய்களை பேசுவாங்க. அது இந்த அனுமதிச்சோம்னு சொன்னால் இந்த பகுதி பூராவும் வீணாயிடும் மொத்தம். இப்போ இங்கே இப்பயே 140 அடிக்கு மேலே குழாய் போட்டு தண்ணீர் எடுக்க வேண்டியிருக்கு. உப்பு தண்ணியாக போயிட்டு கச்சா எண்ணெய் கலந்து வருது, கலர்லாம் மாற்றமாகுது. இப்போ அருகாமையில் பொன்னூர் பகுதியில் சொன்னார், 30 ஏக்கரா ஒரே ஒரு முறை தான் நிலத்தடி தண்ணியை பாய்ச்சணும். வாய்க்கா தண்ணியை விட்டு வளர்த்த பயிர் ஒரு முறை பாய்ச்சின உடனே மஞ்சள் அடிச்சுது, அழுகி போச்சு. அந்த ongc கிணறை சுற்றி ஒரு 2-3 கிலோமீட்டருக்கு இது மாதிரி ஆயிடுது. இது மண்ணும் நீரும் வீணாக போனதுக்கு நாங்கள் எல்லாரும் சாட்சிகள். ஆனால் ஒன்றும் கெடலை அப்படின்னு சொல்லி அதிகாரிகள் சில பேர் சான்று கொடுப்பாங்க. ongc அது மாதிரி சொல்லும். எல்லாத்தையும் அழிச்சிட்டு நாங்கள் எங்கே போகிறது? அதனால தான் நாங்கள் இன்றைக்கி போராடுறோம். போராட்டத்தை சாலை மறியலை தொடங்கிறதுக்கு முன்னாடி குத்தாலம் காவல்துறை அதிகாரிகள் வந்து சொன்னாங்க. இதை வந்து நாங்கள் சொன்னோம் அவங்கள்ட்ட, முதல்ல வேலை நிறுத்தப்படணும், பணியாளர்கள்லாம் வெளியேற்றப்படணும், கனரக எந்திரங்கள் வெளியேற்றப்படணும். இதை செஞ்சால் நாங்கள் இன்றைய போராட்டத்தை நாங்கள் நடத்தாமல் நிறுத்திக்கிறோம். இதை மூட தான் போகிறேன் அப்படின்னு உத்தரவாதம் கொடுத்தா எழுத்துப்பூர்வமாக அந்த வேலை திட்டத்தோடு அந்த உத்தரவாதத்தை ஆர்டிஓ அல்லது கலெக்டர் முன்னிலையில் அவங்க கொடுக்கட்டும். அதன் பிறகு எத்தனை நாளில் எப்படி நடத்தப்படுங்கிறத பற்றி அதை பேசுவோம். ஊர் பெருமக்கள்லாம் இருக்கிறாங்க, பல்வேறு அமைப்புகள் இருக்கிறாங்க, meethen திட்ட எதிர்ப்பு கூட்டமைப்பு எல்லாரும் அங்கே நாங்கள் வர்றோம். அதை வந்து முறைப்படுத்தணும். சொன்ன வார்த்தையிலிருந்து ongc மீற இதற்கு மேல் அனுமதிக்கக்கூடாது. ஒரு ஒரு கிணறாக மூடணுங்கிறது தான் எங்கள் வேண்டுகோள். இது பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம். தமிழ்நாடு அரசுக்கிட்ட திரும்ப திரும்ப இந்த வேண்டுகோளை வைக்கிறோம். ONGCயினுடைய பழைய கிணறுகள் இன்று வரை பாழாக்கிக்கிட்டு இருக்குது படுகையை. இதை ஒவ்வொன்றாக மூடணும். எத்தனை வருஷம் செயல்பட்டு இருக்குன்னு ஒரு கணக்கெடுத்து அத்தனை கிணறுகளையும் மூடுவதற்கு தமிழ்நாடு அரசு முன்வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். நாங்கள் ஒரு காலத்துலேயும் அசர போகிறதில்ல. எங்கே இவங்க வந்து கிணறு போட வந்தாலோ இல்லை பழைய கிணறுகளை வந்து மராமத்து பராமரிப்புங்கிற பேரில் 1.5 மாத வேலையெல்லாம் நடத்துகிறவங்க இவங்க. ஒரு ரிப்பேர்னு சொன்னால் 1 நாள் 3 நாள், அதிகபட்சம் 7 நாள், அதற்கு மேலே இங்கே செய்யவே அனுமதிக்க முடியாது. இந்த ரிப்பேர்களும் செய்ய வேண்டாம். அந்த கிணறுகளை மூடிட்டு அவங்க வெளியேறணுங்கிறது தான் எங்களுடைய வேண்டுகோள். பழைய கிணறுல பிரம்மாண்டமான வேலைகளை மாவட்ட நிர்வாகத்தை ஏமாற்றிட்டு செய்கிறாங்க, மக்களை ஏமாற்றிட்டு செய்கிறாங்க, தமிழ்நாடு அரசை ஏமாற்றிட்டு செய்கிறாங்க. இதை அனுமதிக்க முடியாது. இன்றைக்கி அவங்க வந்து எடுத்துக்கிட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிடுறோன்னு இருக்காங்க. சில போயிருக்கு, வெளியேறி இருக்குது. திரும்ப இங்கே ஏதாவது பெரிய வேலைகள் செய்வதாக இருந்தால் நாங்கள் மக்கள் போராட்டத்தை முன்னெடுப்போம். பல்வேறு சமூக தலைவர்கள், கட்சிகள், எல்லா தலைவர்களும் ஆளுமைகள் வந்திருக்கிறாங்க. therizhandur பெருமக்கள் இங்கே கூடியிருக்கிறோம்.
வந்த வாகனத்தை சொல்லுங்க. நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது
வந்த வாகனத்தை திருப்பி
இப்போ ஒரு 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 ஆமாம், அதாவது சக்கர வாகனத்தில் இருக்க ஒரு ரிக்கு வந்தது.
கனரக இயந்திரம்.
ஆமாம், வந்தவங்க வேலை செய்ய தான் வந்தாங்க. அந்த கிரேன் வந்தது, வந்து வேலை செய்ய தான் அவங்க கொண்டு வந்தது. ஆனால் இங்கே எதிர்ப்புக்கு நம்ம நிற்கிறோன்னு சொன்ன உடனே நாங்கள் இடம் மாறி வந்துட்டோம், நாங்கள் வண்டியை இப்போ திருப்பிக்கிட்டு போயிடுறோம் அப்படின்னு சொல்லி அந்த கேஸ் கலெக்ஷன் ஸ்டேஷன் இருக்குதே குத்தாலம், அங்கே வண்டியை இப்போ எடுத்துக்கிட்டு போயிருக்காங்க. இப்போ நாங்கள் இங்கே வரலன்னா உள்ள வேலையை அவசர அவசரமாக நடத்துவாங்க. வந்துட்டாக்கா மகா யோக்கியமாக பேசிட்டு வண்டியை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இதுதான் நிலை. மக்களுக்கு நம்ம சொல்கிறோம், மக்கள் எல்லாம் ரொம்ப விழிப்பாக இருங்க. உங்களுடைய காலம் முடியுது, உங்கள் பிள்ளைகள் பேர பிள்ளைகளுடைய காலம் இப்போ தொடங்குது. இந்த மண்ணை பத்திரப்படுத்தி, நீரை பத்திரப்படுத்தி அவர்களுக்கெல்லாம் கொடுக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. கடமையில் தவற வேண்டாம். ரொம்ப விழிப்பாக இருந்து இதை பாதுகாப்போம் என்பதுதான் எங்களுடைய செய்தி.
இப்போ வண்டி திரும்பி போயிருக்கேன் சார். என்னைக்கு நைட்டோ நாளைக்கு நைட்டோ வர வாய்ப்பு இருக்கா?
வருவாங்க, வருவாங்க.
வாய்ப்பு இருக்கு.
பொன்னூர் பக்கத்தில் உள்ள அங்கே என்ன செஞ்சாங்கன்னா, வாகனங்களை உள்ளே அனுமதிக்கக்கூடாதுன்னு சொன்ன உடனே அதுக்கு போகிற வழியில் ஒரு 8 பாயை விரித்து படுத்திருந்தாங்க மக்கள், கிராம மக்கள் இரவெல்லாம். அப்போ இவங்களை ஏமாற்ற முடியாது, விழிப்பாக இருக்காங்கன்னொடனே அந்த வேலையை நிறுத்திட்டு பொருள்கள்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
ஏமாந்தால் ongc நம்ம ஊரை கெடுக்கும், விழிப்பாக இருந்தால் வெளியேறிக்குவாங்க. இதுதான் நிலைமை. ஏன் தமிழ்நாடு அரசு எங்களை இப்படி தொடர்ந்து பதற்றத்திலேயே வச்சிருக்குதுங்கிறதான் இங்கே கேள்வி. அவங்க தான் முடிவெடுத்து இதெல்லாம் நிரந்தரமாக 25 ஆண்டுகளான அத்தனை கிணறுகளும் மூடப்படும், இல்லாட்டினா எங்களுக்கு மண்ணு மக்க வீணாக போகுதுன்னு அவங்க அறிவிக்கணும். பேராசிரியர் சுல்தான் இஸ்மாயில் என்ன இந்த படுகை இந்த எண்ணெய் எரிவாயு திட்டங்களால் எப்படி பாழாக இருக்குதுங்கிறத ஆய்வு செஞ்சு, அவர் பெரிய அறிஞர், அவர் ஆய்வு செஞ்சு பேராசிரியர் சுல்தான் இஸ்மாயில் குழு 2022 அறிக்கை கொடுத்துட்டுது. தமிழ்நாடு அரசு அதை இன்னும் சட்டமன்றத்தில் வைக்கலை, இன்னும் வெளியிடப்படலை. அதை உடனடியாக செஞ்சால் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு வரும்னு நாங்கள் நம்புகிறோம். இதை வேண்டுகோளாக அரசுக்கு வைக்கிறோம்.
நம்ம போலாம் சார், நாங்கள் முன்னாடி போறோம்.
அதெல்லாம் பலமாக எல்லா வேலையிலும் விழிப்பாக இருக்கு. வாங்க.
ஆ வீடு கேட்டாங்க.